Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபின்னா ஒரு கூட்டு ஒன்று செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் தர்பூசணி, நீங்கள் வந்து தர்பூசணி ஜூஸ் தான் எங்கள் வீட்டில், அதை எடுத்துகிட்டு அந்த தோல் இருக்குல்ல அதுதான் அதை யூஸ் பண்ணி தான் நான் செய்ய போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்தனால நான் இதை எடுக்கிறேன். இதை அப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இந்த ஃபஸ்ட்டு இந்த ஹார்டான தோல் இருக்குல்ல, இதை ரிமூவ் பண்ணிடலாம். பீலர் எடுத்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், வரலை. ரொம்ப ஹார்டாக இருக்குது, ரொம்ப திக்காக இருக்குது. அதனால் வேண்டாம்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் கத்தியை வச்சு யூஸ் பண்ணிவிட்டேன். கொஞ்சம் ஈஸியாக வருது எடுக்கிறதுக்கு. இந்த க்ரீன் தோல் அவ்வளோத்தை அப்படியே எடுத்துடலாம். ஓகே, எடுத்தாச்சு. இது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடலாம். எல்லாம் ஒரே அளவாக இருக்கட்டும். நார்மல் வெள்ளரிக்காய் எப்படி கட் பண்ணுவோமோ அது மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். ஓகே, எல்லாம் கட் பண்ணியாச்சு. இவ்வளோ இருக்குது. எல்லாம் ஒரே அளவாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல், இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 பல் பூண்டு, ஒரு பெரிய வத்தல் மிளகாய். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கிடணும். ஓகே, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ வந்து கடாய் நல்லா சூடாகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை இதில் ஆட் பண்ணுறேன். இதை அப்படியே நல்லா வதக்கிடலாம்.
அப்படியே கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம் இதை. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் பருப்பு, துவரம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட பாசிப்பருப்பு ஆட் பண்ணலாம், கடலைப்பருப்பு கூட ஆட் பண்ணலாம். நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம அரைச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணுறோம். தண்ணி சேர்க்க வேண்டாம், இதிலே தண்ணி ஊறிட்டே இருக்கும். சேம் வெள்ளரிக்காய் மாதிரியே தான் இருக்கும். இது மேலே ஒரு மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வெந்தாச்சு. தண்ணி அவ்வளோ வற்றிட்டுது. ரெடி ஆகிட்டு சுவையான தர்பூசணி கூட்டு ரெடி ஆகிட்டு. நம்ம வெள்ளரிக்காய் கூட்டு செய்தால் என்ன டேஸ்ட் இருக்குமோ அதை விட கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து எல்லார் வீட்லேயுமே சம்மர்னால அடிக்கடி நம்ம இந்த தர்பூசணி வாங்குவோம். இதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மெத்தடில் நம்ம செய்து பார்க்கலாம். அதிகப்படியான நீர்ச்சத்து இருக்குது. இப்போ சம்மராக இருக்கனால பாடியில் வந்து நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம இந்த மெத்தடில் கூட நம்ம செய்யலாம். இது ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. Thanks for வாட்சிங். Please subscribe.